ஹலோ ஜெர்மஹி வியூவர்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா
சூப்பரான கருப்பு ellu வச்சு ஒரு ellu urundai அட்டகாசமாக இருக்கும், அமோகமாக இருக்கும். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
ஒரு கப்பு elluன்னா முக்கால் கப்பு வந்து வெல்லம் எடுத்துக்கோங்க. இப்போ நான் 2 கப்பு எடுக்கிறேன், அதனால் 1.5 கப்பு வந்து வெல்லம் எடுக்க போகிறேன். பார்த்தீங்கன்னா ஒரு பவுல் எடுத்திருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கப்பு எடுத்துக்கோங்க. ஸோ நான் இந்த கப்பில் எடுக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா 250 ml cup. So ஒரு கப்பு வந்து ellu. எங்கள் வீட்டில் இந்த ellu urundai வந்து சீக்கிரமாக காலி ஆகிடும். இப்போ லீவ் இல்லைங்களா, பசங்களுக்கும் செஞ்சு தாங்க லீவில். ரெண்டாவது கப்பு. ஸோ இவ்வளோ தான் நான் எடுக்க போகிறது. 2 கப்பு வந்து
இந்த மாதிரி தண்ணியில் போட்டு நல்லா கலந்து வச்சுக்கோங்க. கருப்பில் கழுவி போட்டுடணும். இதில் மண் இருக்கும். அப்படியே வந்து வெள்ளை ellu நம்ம அப்படியே வந்து வறுத்து எடுத்துடலாம். ஆனால் இந்த ellu பார்த்தீங்கன்னா நல்லா கழுவிட்டு அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 தடவை வந்து கழுவி எடுத்துக்கலாம்.
அவ்வளோதான். அந்த தோலோடு சாப்பிட்டா தான் அதில் இருக்கிற ஃபைபர் எல்லா நியூட்ரிஷன்ஸுமே இருக்கும். இப்போ எல்லாமே நம்ம பாலிஷ் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கணுன்ட்டு எல்லாமே அப்படி தான் போயிட்டுருக்கோம். இப்போ வந்து அரைச்சிடலாம். ஸோ இப்படி இப்படி ஆட்டு, இப்படி ஆட்டு, ஆட்டு, இப்படி எடுத்துக்கணும். ஸோ இதே அளவு தான். இந்த மாதிரி வந்து எடுத்து போட்டுக்கோங்க. தெரியுதுங்களா உங்களுக்கு? இப்படி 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 ஆட்டு, இப்படி எடுத்துக்கணும். இவ்வளோதான். இதே மாதிரி நான் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு உங்களுக்கு வந்து காட்டுறேன் நான். இங்கே பாருங்கள், நான் குண்டால காட்டுறேன் எவ்வளோ இருக்குது பாருங்கள். தெரியுதுங்களா? இது எல்லாமே மண் எவ்வளோ. இந்த மாதிரி ஒரு ஜல்லடை வச்சு நம்ம தண்ணி இல்லாமல் நம்ம ஆல்ரெடி நம்ம அரைச்சிட்டோம் இதெல்லாமே. இப்போ இந்த தண்ணி இல்லாமல் இந்த மாதிரி வடிகட்டிட்டு இப்போ வந்து இதுக்கு தேவையான வெல்லம் இதெல்லாம் வந்து எடுத்து வச்சுலாம். நான் காட்டுறேன் உங்களுக்கு. வெல்லம் எடுத்துடலாம். நான் ஈரவு வெல்லம் அப்படின்ட்டு நம்ம என்ன பண்ணலான்னா, இப்படி வெல்லத்தை எடுத்துகிட்டு நல்லா இடிக்கணும். இடிச்சுட்டு அந்த கப்பில் வந்து கரெக்டாக மெஷர்மெண்ட் எடுத்துக்கணும். ரொம்ப இனிப்பாக இருந்துச்சுன்னா கூட சாப்பிட முடியாது. அது இல்லாமல் பாகு பத்தாமல் போயிடும். ஸோ அந்த மாதிரி பண்ணாமல் கரெக்டாக வந்து நல்லா இது இடிச்சுட்டு அதில் வந்து அளவு எடுத்து நான் காட்டுறேன் உங்களுக்கு. முதல்ல இது இடிக்கலாம். தான் எடுத்திருக்கேன். இன்னும் கூட நான் எடுக்க வேண்டியது இருக்கும். 2 கப்பு இல்லைங்களா? ஸோ இந்த அளவுக்கு முக்கால் கப்பு நான் வந்து அளவு எடுத்திருக்கேன். ஸோ கரெக்டாக இருக்கும் முக்கால் கப்பு. இதே மாதிரி 2 கப்பு வந்து எடுத்துக்கலாம். ரெண்டாவது முக்கால் கப்பு இல்லைங்களா? ஸோ இதுக்கு வந்து கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு. ஸோ அதுவும் எடுத்துகிட்ருக்கேன். ஸோ ஓரளவுக்கு வந்து இப்போ முக்கால் கப்பு கிட்ட ஆயிடுச்சு. கரெக்டாக தான் எடுத்திருக்கேன். இப்போ இதையும் பார்த்தீங்கன்னா இதில் கொட்டலாம். ஸோ இது வந்து ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு கடாய் வச்சுட்டு நம்ம எள்ளை வந்து நல்லா வறுத்துக்கலாம். இப்போ கடாய் வந்து சூடாகட்டும். எள்ளை வந்து இதில் சேர்த்துடலாம். இந்த கடாய் பத்தாது போல் இருக்குது. இருங்க, வேறு கடாய் எடுத்துன்னு அது டக்குன்னு கடாய் மாற்றலாம். இதுக்கு மாற்றிடலாம். இது கரெக்டாக இருக்கும். நான் இதில் பத்துன்னு நினச்சேன், ஆனால் இதில் பத்தாது. வறுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாயிடும். ஏன்னா கலரவே முடியலன்னா எப்படி வறுக்கிறது? அதனால் இந்த பாத்திரத்துக்குள்ளே மாற்றிட்டேன். இப்போ இதை பார்த்தீங்கன்னா நம்ம அப்படியே வறுக்க வேண்டியதாக. இது பட்டு பட்டு சிட்பட் சிட்பட் அப்படின்னு வெடிக்கிற வரைக்கும் இது வந்து நல்லா வறுத்துக்கணும்.
பொறுமையாக வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. அது நல்லா வெடிச்சதுக்கப்புறம் எள்ளை வந்து ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு அது நல்லா ஆறணும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம பாகு பிடிச்சா போதும். ரொம்ப ஈஸி ஒரு ஸ்நாக்ஸ் தான் இது. ஆனால் ரொம்ப உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லதுங்க. கண்டிப்பாக வந்து நீங்கள் ஒரு தடவை வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள்.
அப்படியே வந்து நிதானமாக வறுத்துக்கலாம். நான் வறுத்ததுக்கப்புறம் நான் உங்களுக்கு காட்டுறேன் எந்த ஸ்டேஜில் வந்து இது ஆஃப் பண்ணிடணும்.
இப்போ வந்து இது பட்டு பட்டுன்னு சவுண்டு வர்றது வந்து ellu வந்து வறுப்படலை, அதில் இருக்கிற தண்ணி வந்து ட்ரை ஆகுது இல்லைங்களா? ஸோ அதனால் வர சத்தம்.
இதெல்லாம் உடம்புக்கு ரொம்ப சத்தானதுங்க எள்ளெல்லாம் நமக்கு.
பாருங்க, நான் உங்களுக்கு காட்டுறேன். பாருங்கள் எப்படி வெடிக்குது, பட்ட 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 பட்டன்னு. அவ்வளோதான். இது வந்து நல்லா வறுபட்டுச்சு. நான் எடுத்துகிட்டு போகிறேன். இந்த மாதிரி ஒரு பிளேட் எடுத்து வச்சுருந்தேங்க. இந்த பிளேட்டும் ஈரம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. இப்போ இதில் வந்து நம்ம வறுத்த அந்த எள்ளை வந்து கொட்டிடலாம். இது ஆறுனதுக்கப்புறம் நம்ம வந்து பாகு பிடிக்கலாம்.
எப்படி எங்களுக்கு தெரியல அப்படின்னா இப்படி பிடிச்சா அப்படி உடைக்கணும், உடையணும். எப்படி தூளாகுது பாருங்கள். இங்கே பாருங்கள், இப்படி நம்ம நசுக்கும் போது தூளாகுது. தூளாகுதா இல்லைங்களா? ஸோ இந்த மாதிரி ஆகணும். இந்த மாதிரி ஆச்சுன்னா நல்லா வறுபட்டுச்சுன்னு தான் அர்த்தம்.
எடுத்திருக்கேன். ஏன்னா அந்த ஸ்டீல் பேன் பத்தாதுன்னு தோணுச்சு. ஸோ அதே பேன் எடுத்திருக்கேன். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக தண்ணி ஊற்றலாம். நம்ம இது லேசாக மெல்ட் பண்ணிவிட்டு இதை வந்து வடிகட்டணும். கட்டிட்டு திருப்பி வந்து இதே பேனில் போட்டு நம்ம வந்து அப்படியே பாகு வந்து ஜல்லடை வச்சுட்டு இதில் வந்து நம்ம நீட்டாக ஊற்றிடலாம். எவ்வளோ பிப்பி இருக்குது பாருங்கள் இதில். ஸோ இதுக்காக தான் வந்து அது வடிகட்டணுன்றது. இது பார்த்திங்கன்னா நல்லா கொதிக்குதுங்க. இன்னும் கூட திக்காகும். நான் காட்டுறேன் எந்த அளவுக்கு வந்து அந்த உருண்டை பாகு வந்து வரணும் அப்படின்றது நான் காட்டுறேன் உங்களுக்கு. கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். ஒரு 2-3 நிமிஷம் வந்து இது மீடியம் ஃப்ளேமில் வச்சு இப்படியே கொதிக்கட்டும். இப்போ இதை ஒரு கிண்ணத்தில் வந்து நல்லா தண்ணி பிடிச்சி வச்சுருக்கேன். நம்ம பாகு வந்து செக் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி கொஞ்சமாக எடுத்துகிட்டு இதை தண்ணியில் விடுங்க. அடுப்பு வந்து ஸ்லோ வச்சுக்கோங்க. இப்போ தண்ணியில் விட்டோம் இல்லையா? ஸோ இதை வந்து சேரணும். உருண்டை சேரலை பாருங்கள், மெல்ட் ஆகிடுது. ஸோ அப்போ இன்னும் ஆகலை, இன்னும் கொஞ்சம் நேரம் பிடிக்கும். கலரே வந்து நல்லா சேஞ்ச் ஆச்சுங்க. எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது பார்க்க பாகு. ஆனால் இன்னும் ஆகலைங்க. இங்கே பாருங்கள், இப்போ ஊற்றிருக்கேன். நல்லாவே உருண்டை பிடிக்க வருது பாருங்கள். ஸோ இந்த மாதிரி உருண்டை பிடிக்க வரணும். இப்போ நான் ஆஃப் பண்ணிட்டேன், அடுப்பு வந்து ஆஃப் பண்ணிட்டேன். ஸோ இந்த பிடிக்க வருது பாருங்கள். நீங்கள் செக் பண்ணிவிட்டே 2-3 தடவை செக் பண்ணிங்கன்னா ஒரு தடவை வந்து அது வந்துடும். ஏலக்காய் தூள் இதெல்லாம் நம்ம இஷ்டம். நான் வந்து கொஞ்சமாக ஆல்ரெடி நான் பொடி பண்ணி வச்சுருப்பேன். ஸோ அந்த ஏலக்காய் தூளை வந்து கொஞ்சம் இதில் போட்டு நல்லா இருக்கும் ஃப்ளேவரு. போட்டு இதை வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இது வந்து நம்ம இப்போ எப்படி இதை எள்ளுல போட்டு இப்போ இந்த ellu எடுத்துருக்கோம் இல்லையா? ஸோ இப்போ ஒரு பாகில் ஒரு பங்கில் பார்த்தீங்கன்னா இந்த பாகு வந்து போட்டுடணும். ஒரு ஸ்பூன் மாதிரி இந்த மாதிரி ஸ்டீல் கரண்டி வச்சு இதில் மிக்ஸ் பண்ணணும். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணணும். ஸோ இதே மாதிரி தான் பண்ணணும். ரொம்ப பத்தலைன்னா இருக்கிறது எல்லாமே இதுக்கு தானே. அப்படி போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி எடுத்துக்கிட்டு ஒரு ஒரு உருண்டை நல்லா வருது பாருங்கள். ஒரு பிளேட் வச்சுருக்கேன். இந்த செல்ஃபி ஸ்டிக்கில் எடுக்கிறது கஷ்டமாக இருக்குது. இங்கே வந்து ஒரு உருண்டை வச்சுருக்கேன். இப்போ நான் இது பிடிச்சிருக்கேன் இல்லைங்களா? ஸோ இதை வந்து கையில் ஒட்டுதுன்னா நம்ம என்ன பண்ணலான்னா இப்படி இப்படி கையில் தொட்டுட்டு அந்த ஈரத்தில் போட்டிங்கன்னா அவ்வளோ அப்படியே வந்து உருண்டை பிடிக்க ஆரம்பிக்கும். இங்கே பாருங்கள், சூப்பராக வந்து பிடிக்கிது பாருங்கள். தெரியுதுங்களா? நல்லாவே தெரியுது. லைட்டாக தண்ணி தெளிச்சிக்கலாம். ஒன்றுமே இதெல்லாம் ஒன்றும் ஆகாது, நல்லாயிருக்கும். பிடிக்கும்போது வரலைன்னா ஒரு தடவை அப்படி சும்மா நம்ம ஒரு ஒரு இதுக்கும் வந்து தண்ணியில் கை வைக்கணுன்ற அவசியம் கிடையாது. ஸோ இந்த மாதிரி வந்து சூப்பர் சூப்பர் சூப்பராக லட்டு வருது பாருங்கள், ellu urundaigal. கொஞ்சம் இதே மாதிரி இருக்கிறது. அது பாகு கொஞ்சம் நம்ம அந்த உருண்டை பாகு எடுக்கிறோம் இல்லைங்களா? ஸோ கொஞ்சம் அது ட்ரை ஆச்சுன்னா காஞ்சிச்சுன்னா இந்த மாதிரி தான் பிடிக்கும். பட் ஸ்டில் ஓகே வந்துடும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம அப்படியே ஸோ இதில் இந்த கையில் கொஞ்சம் ஈரம் இருக்கிறதுனால இந்த கையில் வந்து பிடிச்சிக்கிறோம். தெரியுதா? தெரியுது. பார்த்திங்கன்னா அதே ப்ராசஸ் தான். கொஞ்சமாக தண்ணியில் வந்து எண்ணெயை தடவி கை வந்து தடவிக்கிட்டு அந்த ஈரத்தில் அது ஒட்டாமல் வரும், அதுக்காக தான் கை வந்து தடவிக்கிறது. ஸோ இந்த மாதிரி நிறைய உருண்டைகள் பிடிச்சிட்டேங்க நான். இது சூடு ஆறத்துக்குள்ளே நீங்கள் பிளேட்லேருந்து எடுத்துடணும், அப்படி இல்லைன்னா அது பிளேட்லேயே ஒட்டிக்கும். ஸோ இந்த மாதிரி எடுத்துகிட்டு கையில் ஈரம் இருக்குது இல்லைங்களா, ஸோ அதனால் ஒரு ஒரு தடவை எடுக்க வேணாம். ஒரு தடவை அந்த கையில் ஈரம் போச்சுன்னா தான் நீங்கள் திருப்பி வந்து தொட்டுக்கணும் தண்ணியில், இல்லைன்னா தொட தேவையில்லை. ஸோ இதே மாதிரி சூப்பராக எவ்வளோ லட்டு பிடிச்சிருக்கேன் பாருங்கள். நிறைய லட்டுகள் பிடிச்சாச்சு. ஸோ மொத்தமாக முடிஞ்சிச்சுங்க. எல்லாத்தையும் அதே மாதிரி லாஸ்ட்டில் கடாய் கொஞ்சம் சூடு பண்ணி அதுலேயும் போட்டு இருக்கிற பாகையும் எடுத்தாச்சு. கொஞ்சம் கொஞ்சம் வேஸ்ட் ஆகும், அதெல்லாம் நம்ம கண்டுக்கக்கூடாது. நமக்கு உருண்டை கரெக்டாக வந்துச்சா அவ்வளோதான், மொத்தமாக முடிஞ்சிச்சு. அது நம்ம கையில் கொஞ்சம் கொஞ்சம் இப்போ இது வந்து ஒட்டலை பார்த்தீங்களா, இப்போ இந்த மாதிரி இருக்கும்போது அப்படியே கொஞ்சம் தண்ணியை எடுத்திங்கன்னா அது வந்து ஒட்டத்துக்கு வரும், வருது பாருங்கள். அவ்வளோதான், ரொம்ப ஈஸியான எள்ளு உருண்டை. அவ்வளோதான். அந்த தண்ணி பட்டுச்சுன்னா நல்லா ஒட்டும், அதுக்காக தான் வந்து தண்ணி வந்து தொட்டுக்கணும். ஸோ அவ்வளோதான், கடைசி உருண்டை. ஸோ பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நம்ம செஞ்ச டிஷ்ஷஸில் வேஸ்டான பகுதிகள். கஞ்சியாக இதெல்லாம் சாப்பிடலாம். அவ்வளோதான். செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க எள்ளு உருண்டை. சூப்பர். யூஸ் பண்ண பாத்திரத்தெல்லாம் கழுவுறதுக்கு போட்டுடலாம். அவ்வளோதான்.
அப்புறம் ஆனால் எள்ளு உருண்டை வந்து எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. எப்படி இருக்குது பாருங்கள், செம்மையாக இருக்குது இல்லைங்களா? சூப்பராக இருக்குங்க. பசங்களுக்கு இது கண்டிப்பாக செஞ்சு தாங்க. ஸ்வீட்டு எல்லாமே கரெக்டாக இருக்கும். நான் ஒன்று உங்களுக்கு வந்து சாப்பிட்டு காமிக்கிறேன். குட்டி உருண்டை ஏற்றிக்கிட்டேன். இங்கே பாருங்க, உள்ளே பாருங்க. நம்ம கடிக்கும்போது ஒரு சத்தம் வருது பாருங்க. சூப்பராக இருக்கு. சூப்பராக இருக்கும். நீங்களும் டெஃபினட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் பசங்களுக்கு வந்து செஞ்சு தாங்க. சூப்பரான எள்ளு உருண்டை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த விலாக் உங்களுக்கு பிடிச்சிருந்தா like, share and subscribe to Germahi channel. நம்ம அடுத்த ஒரு ரெசிபியில் அடுத்த ஒரு விலாகில் சந்திக்கலாம். பாய்.